சகோதரி பாக்கியலட்சுமி அவர்கள் ஒரு சில உரையாற்றுவார்.
அதுக்கு முன்னாடி ரெண்டு வாரம் நான் பேசிடுறேன். பார்த்து இந்த பக்கம் பள்ளமாக இருக்கு. வாழ்க நலமுடன். வணக்கம். ஐயா வந்து கடை மாற்று வெள்ளமா அது மாதிரி வந்து சலசலன்னு நிறையா விஷயங்கள் சொன்னார். அதில் என்ன ஒரு பாடல்கள்னால், இப்போ நவீன பாடலில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளை சேருமடி, சேர்த்து வச்ச புண்ணியம்தான் சந்ததியை காக்குமடி. இந்த பாடல் வந்து அருமையான ஒரு பாடல். ஒவ்வொரு மனிதர்களும் மனப்பாடம் பண்ணி வைக்கக்கூடிய பாடல். இப்போ அவர் சொன்னார், பேங்கில் வந்து அவருக்கு இது கடன் கட்டணும், இவருக்கு வந்து அக்கௌண்ட்டில் போட்டிருக்காங்க, எடுக்கிறதுக்கு வந்திருக்காங்க, இங்கே இப்படி அங்கே அப்படி. இப்போ வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடமடி, பெற்றவர்கள் பட்ட கடன் பிள்ளைகளை சேருமடி, சேர்த்து வச்ச புண்ணியம் சந்ததியை காக்கும்படி. சந்ததியை காக்கணும்னா முன்னோர்கள் செஞ்ச புண்ணியம் தான் சந்ததியை வந்து காக்கும். அதுக்கு நம்ம தர்ம சிந்தனையில் செயல்படணும். ஒன்று, பானையிலே சோறு இருந்தா பூனைகளும் சொந்தமடா, சோதனையை பங்கு வச்சா சொந்தமில்லை பந்தமில்லைன்னு சொல்கிறான். அப்போ சோதனையை பங்கு வச்சா சொந்தம் பந்தம்லாம் ஓடி போயிடும். பானையில் சோறு இருந்தால் பூனைக்கு சொந்தம் கொண்டாடும். அது மாதிரி முன்னோர்கள்கிட்ட வந்து காசு பணம் சொத்து பத்துக்கள் நிலமாக இருந்ததுன்னா அவங்கள வந்து நம்ம சுற்றிக்கிட்டு இருப்போம். எதுவும் இல்லைன்னா நம்மெல்லாம் அவங்கள வந்து உதாசீனப்படுத்திடுவோம் அப்படிங்கிறத இவ்வளோ நேரம் அவர் பேசுனதில் ஒரு ரத்தன சுருக்கமாக ரெண்டு வரி சொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லிட்டேன். இனிமேல் சகோதரி எஸ் பாக்கியலட்சுமி அவங்க வந்து பேசுவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காவேரி ஜோதிட சங்கம் நடத்தும் மாதாந்திர கருத்தரங்க துவக்க விழா இன்று நடைபெறுகிறது. இது மென்மேலும் வளர இறைவன் ஆசீர்வதிப்பாராக. மாதா பிதா குரு குலதெய்வம் அனைவரின் பொற்பாதத்தையும் தொட்டு எனது குருநாதராகிய சூரியனார் ஐயாவின் பொற்பாதத்தையும் வணங்குகிறேன். அதாவது ஜோதிடர்கள் நம்ம ஜாதகம் பார்க்க வர்றவங்கள்ட்ட ஜாதகம் பார்க்கும் பொழுது முதல்ல நம்ம எந்த பாவகத்தை பார்ப்போம், அவர் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்வார் அப்படிங்கிறத நம்ம எதை வச்சு தெரிஞ்சுக்குவோம். ஒன்று அஞ்சு ஒன்பது நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம முதல்ல பார்ப்போம். அது நல்லா இருந்துருச்சு அப்படின்னாவே அவங்க வாழ்க்கையில் அனைத்து சுகங்களையும் அவங்க பெறுவாங்க, அனைத்து சுகங்களும் இவங்களுக்கு தேடி வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.
ஒருவேளை அது ஏதாவது ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னாக்கா அடுத்து ஒன்று நாலு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களை நம்ம பார்ப்போம். அது நல்லா இருந்துச்சுன்னா அவங்க தன்னுடைய சொந்த முயற்சியால் ஒவ்வொரு விஷயங்களையும் தனக்கு தேவையானதை நம்ம அவரே தேடிக்குவார் அப்படிங்கிறது சொல்லலாம். அதுக்கு அடுத்து மூன்றாவது தரமாக மூன்று ஆறு பத்து பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய உபஜய ஸ்தானத்தை நம்ம பார்ப்போம். இதில் ஏதாவது ஒரு ஸ்தானம் நல்லா இருந்தால் கூட அவங்க வாழ்க்கையில் பாஸ் ஆயிடுவாங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதில் அடிப்படையாக எத் எல்லாத்தையுமே அனுபவிக்க முதல்ல நமக்கு என்ன தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லக்னம் நல்லா இருக்கணும். அது நல்ல விஷயங்களை அனுபவிக்கிறதா இருந்தாலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறதா இருந்தாலும் நமக்கு வந்து லக்னம் நல்லா இருந்தால் தான் அதை நம்ம முழுமையாக அனுபவித்து அதை தாண்டி ஜெயிச்சு வர முடியும். இப்போ லக்னம் நல்லா இருக்கணும் அப்படின்னாக்கா எப்படி இருக்கணும்? லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி நமக்கு நல்ல நிலைமையில இருக்கணும். அதாவது ஆட்சி, உச்சம், மூலத்திரிகோணம் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது அனைத்து சுகங்களையும் அவர் அனுபவிக்க தகுதியானவர் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை அது கொஞ்சம் வீக்காக இருக்குது அப்படின்னாக்கா, கெட்டு போயிடுச்சு அப்படின்னா, கெட்டு போச்சுன்னா எப்படி நீசமாகிறது, வக்ரமாகிறது, அஸ்தங்கமாகிறது, இந்த சூழ்நிலைகளில் இருக்கும் பொழுது அவருடைய அந்த செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதை தாங்கி ஒரு கஷ்டத்தையே தாங்கணும்னாக்கா அந்த லக்னம் நல்லா இருந்தால் தானே தாங்க முடியும். அப்போ அது கெட்டு போயிடுச்சுனாக்கா அப்போ அவங்க வாழ்க்கையில் வந்து எப்போவுமே கஷ்டத்தை தான் அனுபவிக்கணுமா, அவங்க லக்னத்தை பலப்படுத்தவே முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும். அப்போ லக்னத்தை பலப்படுத்தணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும்? விநாயகரை கும்பிடணும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய காலபுருஷ தத்துவப்படி மேசம், சிம்மம், தனுசு இந்த மூன்று ராசிகளில் முதல் நட்சத்திரமாக வரக்கூடியது வந்து கேது பகவானுடைய நட்சத்திரம் தான், அஸ்வினி, மகம், மூலம். இப்போ இந்த கேது பகவானுக்கு உ உரிதான அதிதேவதை வந்து நம்ம விநாயக பெருமானை தான் நம்ம சொல்கிறோம். அப்போ விநாயக பெருமானை அது எந்த லக்னமாக வேணால் இருக்கலாம். லக்னம் நமக்கு மைனஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் கெட்டு போயிடுச்சு, வக்ரம் ஆயிடுச்சு, அஸ்தங்கம் ஆயிடுச்சு, நீசமாயிடுச்சு, அது எந்த நிலைமையில எவ்வளோ பெரிய கஷ்டமான நிலைமையில இருந்தாலும் நம்ம விநாயக பெருமானை பிடிச்சி அவரை வந்து வழிபட்டு வரும்போது நமக்கு லக்னம் பலப்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். தொடர்ந்து ஒரு ஏழு பௌர்ணமிக்கு பிள்ளையார்பட்டின்னு சொல்லக்கூடிய அந்த பிள்ளையாரை போய் நம்ம ச தரிசிச்சுட்டு வணங்கிட்டு வரும் பொழுது நமக்கு உண்மையிலேயே நம்ம லக்னம் பலப்படும். நம்ம இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் எதுக்கு பிறந்தோமோ அந்த செய் செயல்பாடுகளை நம்ம முழுமையாக செய்து முடிக்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்த மன்றத்தாருக்கு மிக்க நன்றி.
இப்போ எல்லா லக்கணத்துக்கும் விநாயகரை சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம்? முழு முதற் கடவுள் யார்? விநாயகர் பெருமான். இந்த விநாயகர் பெருமானுக்கு நல்லது பண்ணி கொடுத்தவர் சனீஸ்வர பகவான் தான். இப்போ சங்கடம் தீர்க்கு சனின்னு சொல்லி விஜய் டிவியில் காலையில் ஏழு டு எட்டு போடுறாங்க. அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா எல்லா ஜோதிடர்களும் பாருங்கள். பன்னிரெண்டு வீட்டுக்கு லக்னாதிபதியாக அவர் வராரு. அப்போ செவ்வாய்கிட்ட எப்படி ஃபைட் பண்ணுறாரு, குருக்கிட்ட எதை அடி அடமானம் வச்சு ஜெயிச்சிட்டு வராரு. புதன் வந்து சொல்லுவார், புதன் அவனுடைய திறமைகளை அங்கே பார்த்துக்கங்க, நான் சண்டைக்கு உங்ககிட்ட வரல, நீ என்ன சொல்லி நான் கட்டுப்படுறேன்னு சொல்லி கை கட்டிக்குவார். சரின்ட்டு அதை வின் பண்ணதாக அறிவி அறிவிச்சிருவாங்க. அப்போ புதன் வந்து பிடிக்கடங்கா புதன். அவர் ஆம்பளை வேஷமும் கட்டுவார், பொம்பளை வேஷமும் கட்டுவார். டபுள் ஆக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட், சரிங்களா? அப்போ அந்த புதன் வந்து அவர் மட்டும் அந்த ஃபைட்டுக்கு வரல, வராமே நான் தோல்வி அடைஞ்சதை அவர் ஒத்துக்கிட்டார். மற்ற கிரகமெல்லாம் வந்து ஃபைட் பண்ணுது. கடைசியில் கேதுக்கிட்ட ஃபைட் பண்ணவே முடியல சனி பகவானால். கடைசியில் காளி பின்னாடி இருந்து சப்போர்ட் பண்ணி அவர் ஜெயிச்சு பன்னிரெண்டு வீட்டுக்கு லக்கணாதிபதியாக சனி தான் வராரு. அதுக்கு பின்னாடி இந்த பொறுப்பு என்கிட்ட இருக்கக்கூடாது, சூரியன்கிட்ட தான் இருக்கணும். ஏன்னா அவர் எனக்கு அப்பா, நான் அவருக்கு மகன், நான் சாயாதேவிக்கு பிறந்த ஆள். அவர் வந்து இது இன்னொரு அம்மாவுக்கு பிறந்தவர், ரெண்டு பேர் யமுனும் யமுனா யமுனி ரெண்டு பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து அவர்கிட்ட அந்த பொறுப்பை வந்து கொடுத்துருவார். மேடையில் ஏறி கொண்டு போய் கொடுத்துட்டு இவர் கீழே இறங்கி வருவார். அப்போ அதனால தான் ஒன்றாம் வீட்டுக்கு காரகராக சூரியனை வந்து வச்சுருக்காங்க, சரிங்களா? ஒன்றாம் வீட்டு காரகர் யார்? சூரியனா. இப்போ பன்னிரெண்டு வீட்டுக்கு லக்னாதிபதியாக யார் இருக்கிறாருன்னா சூரியன் இருக்கிறார். அதை ஏற்படுத்தி கொடுத்தவர் சனி பகவான் தான் அப்படிங்கிறது அந்த நாடகத்தில் அந்த அந்த இதில் வருது. இதே மாதிரி நிறைய விஷயங்கள் அதில் வருது, எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அதே அதில் அந்த இப்போ விநாயகனே வினை தீர்ப்பவனே அப்படின்னு சொல்லி அந்த பா பாடல் வருது. சகல விதமான ஒரு வினைகளையும் வேரோடு களையக்கூடிய ஒரு ஒருவர் யாருன்னா அது விநாயகர் பெருமான் தான். ஓம் என்ற வார்த்தையை சொல்லாமல் எந்த மந்திரங்களும் யாரும் சொல்கிறது கிடையாது. அப்படி சொன்னால் அந்த மந்திரம் வந்து பலிதமாகாது. பதினெட்டாம் படி ஏறி நம்ம வந்து இவர் ஐயப்பனை வந்து கும்பிட போகிறோம். இப்போ ஐயப்பனை கும்பிட போனாலும் எந்த அப்பனை கும்பிட போனாலும் சரி, ஃபஸ்ட்டு விநாயகனை வந்து வழிபாடு வச்சுட்டு தான் அப்புறமேலே தான் அங்கே போகிறாங்க. அவ்வளோ பிரசித்தி பெற்றவர் அவர். அதே மாதிரி பழனி முருகன் கோயிலுக்கு போகும்போது கீழே விநாயகர் இருப்பார். அவருக்கு சூடம்பத்தை வச்சு சாமியை கும்பிட்டுட்டு திருநூறு பூசிக்கிட்டு அப்புறமேலே தான் போய் தம்பியை போய் பார்க்க போகணும். அப்போ எல்லாத்துக்கும் முழு முதற் கடவுள்னு சொல்லக்கூடியவர் விநாயகர் பெருமானாக இருக்கிறதுனால அவருடைய வழிபாடு எல்லா லக்கணக்காரங்களுக்கும் லக்கணத்தை வலிமைப்படுத்தும் என்பதை அவங்க சொன்னதுக்கு ஒரு சிறு விளக்கம் கொடுத்தேன். குறுக்க வந்து ஏதாவது சொன்னேன்னு எதுவும் நினைக்காதீங்க, ஏதோ மனசில் தோணுனதை சொன்னேன். வாழ்த்துக்கள்.
பேசிய சகோதரிக்கும் ஐயா அவர்களுக்கும் நன்றி.